வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருப்பீங்கன்றதை நம்புகிறேங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா குரோதி வருடம் தை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த தை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடக ராசியில், அதாவது தனுசு லக்னத்தில் இன்றைக்கி குரு பகவானுடைய திசையில் 91 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் அதாவது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா சிம்ம ராசி அப்படின்னா சிங்கம் ராசின்னு சொல்லுவாங்க, அதாவது நெருப்பு ராசி. இப்போ நம்ம மனிதர்கள் கடவுள் எப்படி பிரிச்சிருக்கிறாரு, ஆண் தனியாக பெண் தனியாக பிரிச்சிருக்கிறாரு இல்லைங்களா? அதுபோல் இந்த உலகத்தை ஆள்றதை பார்த்திங்கன்னா நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதத்தினால தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுபோல் இந்த கடவுள் இந்த 12 ராசிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 4 விதமாக பிரிச்சுட்டாங்க. ஆகாயம்ன்றது பொதுவாக வச்சுட்டு நிலராசி, காற்று ராசி, அதாவதுன்றது பார்க்கும்போது நெருப்பு ராசி, நீர் ராசின்றது 4ஆக பிரிச்சுட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசின்றது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ நெருப்பு ராசி அப்படின்னா நிறைய கோபப்பட்டு பேசவும் தெரியும், அதே சமயத்தில் அன்பு காட்டுறதில் நல்லா பணிவை காட்டுறதுக்கும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்திங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அடிச்சுட்டு ஒன்று கொடுத்தா கூட வாங்கி சாப்பிட்ருவீங்க, மனசில் ஒன்று வச்சுக்க தெரியாது. ஏன்னா நீங்கள் இன்னி வரைக்கும் நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த சமுதாயத்தில் 4 பேர்த்துக்கு முன்னாடி கௌரவமாக கண்ணியமாக வாழ்ந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரங்க இன்னி வரைக்குமே உங்களால் மற்றவங்க 4 பேர் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கா தவிர உங்களால் 2 பேரும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்ற சரித்திரம் இன்றைக்கி இல்லைங்க, சரிங்களா?
அப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மாத பலன் பார்க்குறோம் அப்படின்னா அது சூரியனோட அடிப்படையாக தான் ஒரு மாத பலன் பார்ப்பாங்க. ஏன்னா வருஷ பலன் அப்படின்றது டோட்டலாக எல்லா கிரகங்களும் வச்சு பார்ப்பாங்க. ஆனால் மாத பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் அடிப்படையாக மட்டும்தான் வச்சு பலன்களை சொல்லுவாங்க. அதுதான் மாத பலன் சொல்லுவாங்க. அப்போ உங்கள் ராசி தொட்டு தான், உங்கள் ராசிக்கு அதிபதி தொட்டு தான் ஒரு மாத பலன் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பொதுவான்றது வந்து இந்த உடைய சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு வந்து மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அந்த மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தில் இருக்கிறார். அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் 156 டிகிரியில் இருக்கிறாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர நட்சத்திரம் 4 பாதங்கள். அதுக்கு அதிபதின்றது யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 7வது பாவகத்தில் இருக்கிறார், 7வது ராசியில் இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இன்றைக்கி கும்ப ராசியில் 317 டிகிரியில் இருக்கிறாருங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது உத்திர நட்சத்திரம் ஒரு பாதம். அந்த உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். இப்போ இந்த சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் சூரியன் தான், உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னாலும் சூரியன் தான். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ராசிக்கு ஒரே பாதம் தான் கொடுத்துருக்கிறார். தன்னுடைய சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய ராசிக்கு ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் கொடுத்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ 6வது இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் 2வது பாதத்தில் இன்றைக்கி மகர ராசியில் 271 டிகிரியில் இருக்கிறார். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் சேர்ந்ததை தான் ஒரு ராசி உங்கள் சிம்ம ராசி. அப்போ அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி யார்? சூரிய பகவான் மகர ராசியில் 271 டிகிரியில் இருக்கிறார். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஜென்மத்துக்கு வந்து அவர் அதிபதியாக இருந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா தை மாதம் 1ஆம் தேதியில் இருந்து தை மாதம் 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதாவதுன்றது 6ஆம் இடத்துல தான் இருப்பார். தமிழ் மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இடையில மாற மாட்டார். 1ஆம் தேதியிலிருந்து அந்த மாஸ்டர் இயர் அந்த மாதம் கடைசி வரைக்கும் ஒரே இடத்துல தான் இருப்பார். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கிறார்.
ஆறாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகஸ்தானத்தில் இருக்கிறார். ரோகஸ்தானம்னா என்ன? வம்பு வழக்கு, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கடன், நோய் நொடி, இந்த மாதிரி இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கும்போது 100% பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணனாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுவார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அதாவது நரம்பு பிரச்சனை இருந்ததுங்க, மூட்டு தேய்மானம் பிரச்சனை இருந்தது, உடல் தொந்தரவு பிரச்சனை இருந்தது, இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பார்வைப்பட்டால் கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இடத்துக்கும் நல்லது கொடுப்பார், பார்க்கும் இடத்துக்கும் நல்லது கொடுப்பார். ஆனால் சனி வந்து அப்படி இல்லை, ஒன்லி பார்க்கும் இடத்துக்கு மட்டும்தான் நல்லது கொடுப்பார். அதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா சனி பகவான் யார் யாரை பார்ப்பாருன்னா 3 ராசி மட்டும்தான் பார்ப்பார். எப்பயுமே 3, 7, 10ஆம் இடம் பார்ப்பார். சனியுடைய பார்வைன்னா 3, 7, 10. அப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமா மேச ராசியும், 7ஆம் இடமா சிம்ம ராசியும், 10ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அவர் வந்து விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ 100% கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் 7ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசி டைரெக்டாக ஒரு 7ஆம் இடமா பார்க்குறாரு அப்படின்னா மாங்கல்ய ஸ்தானத்தையே பார்க்குறாரு. மாங்கல்ய ஸ்தானம் இப்போ மேக்சிமம் சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் தடையாக இருந்தது அப்படின்னா திருமணம் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனையோ பொண்ணு பார்த்துருக்கலாம், மாப்பிள்ளை உங்களை வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தடையாக இருந்திருக்கலாம், எதுவுமே உங்களுக்கு அமையாத கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த சூரிய பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6வது பாவகத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் கூட, ஆனால் நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது மாங்கல்ய பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா சனி பார்வைப்படுது இல்லைங்களா, அதனால் 7ஆம் இடமா பார்க்குறதுனால மாங்கல்யம் நல்லா இருக்குங்க. ஏன்னா எந்த காரணத்துக்கு கொண்டு இந்த தை மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், திருமண தடையெல்லாம் விலகி உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டகச்சனியாக இருக்கிறதுனால நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரம் தலையிடாதீங்க. ஏன்னா நல்லதுன்னு போனால் பொல்லாப்பு வரும், கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகையாகும். எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது பிடிவாதக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிடிவாதம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது அன்பால் உங்களை கெடுத்துடுவாங்க. ஒரு சிலர் வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்கிடுவாங்க, நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றிடுவாங்க. நீங்களும் நம்பி கெட்டு போயிடுவீங்க. நீங்களாக ஒரு விஷயத்தில் உழுவாகாத வரைக்கும் உங்களுக்கு நல்லது தாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து தொழில் குருவாக இருக்கிறார். தொழில் குருனா 10ல் குரு இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது 6, 8, 10, 12. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருந்தால் அது வந்து பார்க்கும்போது ரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. குரு 6ல் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா சின்ன சின்ன உடல் உபாதிகள் கொடுத்துட்ருப்பார்.
8ல் உக்காந்து அப்படின்னா அதை வந்து அஷ்டம குருன்னு சொல்லுவாங்க, நஷ்டங்கள் பண்ணிட்டு போயிடுவார். 10ல் குரு வந்தால் பதவி கூட பறிபோகும்னு சொல்லுவாங்க. 12ல் குரு உக்காந்தால் விரைய குருன்னு சொல்லுவாங்க. அப்போ டோட்டலாக எல்லாத்தையும் விரயம் பண்ணிட்டு தான் போவார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு 10ல் குரு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த 9 மாதத்தில் தொழில் பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்திருப்பார். கிட்டத்தட்ட 2025வது வருஷத்திலிருந்து 24வது வருஷம் 5வது மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு இந்த 9 மாதமாக தொழில் கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துருப்பார். ஏதோ ஒரு வகையில் கை கட்டுறது வாய் கட்டல, வாய் கட்டுறது கை கட்டல, ஜானி யாருன்னா முளம் சரிகிற மாதிரி. 4 காசு வரல அப்படின்னா ஏன் வரல நம்ம யோசிக்கலாம். ஆனால் 4 காசு வந்தும் நமக்கு மிச்சமாகலைன்னா எதை பற்றி சொல்கிறதுங்க? ஏன்னா சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் என்னென்னா சம்பாதிக்க தெரியாதவங்கெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம இப்படி தான் சம்பாதிக்கணுன்றது நினச்சதுனால ஒன்றுமே உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கள் தான். அப்படி இருக்கிறவங்களுக்கு தொழில் குருவாக இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுயத்தொழில் பண்ணுறவங்களா யாராவது இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு 5வது மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே உங்கள் தொழிலில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எப்படியோ, ஆனால் பொது பலன் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு அடுத்தது இப்போ 2025 3வது மாதம் 29ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சாகிறார். அந்த சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி வந்துடுவார். கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போகும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ அந்த அஷ்டமத்து சனி மீன ராசியில் போய் சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் உக்காந்துருவார். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் தொழில் முடக்கம், பண கஷ்டம், ரெண்டாவது உடல் உபாதைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போ அந்த 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் இருப்பாருன்னு கேட்டால் இதுக்கு இடையில 2 தடவை பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வக்கரத்தில் வருவார். அந்த வக்கரத்தில் வரக்கூடிய காலகட்டம் சிம்மராசிக்கு நல்லாயிருக்கும். அதாவது முன்னாடி போகும்போது சிரமத்தை கொடுப்பார், பின்னாடி வரும்போது பலனை கொடுப்பார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 5ஆம் இடத்துல உட்காரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வத்துக்கு நல்ல பலம் சேர்க்கிறார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு பார்வை பார்க்குறார். அப்போ நிறைய பேருக்கு புத்திர செல்வம் தடையாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் புத்திர செல்வம் பெருக்கி கொடுத்துருவார். ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் அதாவது சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த தை மாதம் 15 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு 7ஆம் இடத்துலேருந்து திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருப்பார். இப்போ நிறைய பேருக்கு திருமண தடையாக இருக்கும். அதாவது லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயிருக்கும். நல்ல உறவாக பேசிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பிரிவினை ஆகிருக்கும். திருமணம் வரைக்கும் வந்து சிலருக்கு தடையாக இருக்கும். சிலருக்கு இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணு பத்திரிக்கை அடிக்கிற நிலமை வரைக்கும் வந்து கூட சிலருக்கு தடைப்பட்டிருந்தவங்க கூட இந்த 15 தேதி வரைக்கும், இந்த தை மாதம் 15 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்தது 15 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சுக்கிர பகவான் வந்து போயிட்டு மீன ராசியில் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருவார். அப்போ உச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா அருமையான ஒரு வாய்ப்பு. அதாவது ரெண்டே விஷயம், உச்சம் அப்படின்னா நல்லது, நீச்சம் அப்படின்னா கெட்டது. சரிங்களா? அப்போ உச்சம் அடைஞ்ச கிரகம் என்ன பண்ணுவார்? அந்த பாவகத்துக்கு அதிபதிகள் என்ன, அவங்களுடைய தேவைகளுக்கு என்ன அப்படின்னு அது தெரிஞ்சு அவங்களுக்கு அந்த உடைய பலன் கொடுத்துருவார். அப்போ இன்றைக்கி உங்களுக்கு வந்து 2ஆம் பாவகத்தான்றது 3வது பாவகத்துக்கும் 10. 3ஆம் பாவகன்றது என்ன? சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம். நமக்கெல்லாம் நிறைய பயம் இருக்கும். நம்மளால் வீடு கட்ட முடியுமா, நம்மளால் மண் வாங்க முடியுமா, 4 பேருக்கு முன்னாடி நம்ம நல்லா கடன் இல்லாத கஷ்டம் இல்லாத நோய் நொடி இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி தொழிலில் இவ்வளோ சங்கடம் இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சி குழம்பி போய் உட்காந்துருக்கிறவங்களுக்கும் இந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உட்காரும்போது திருமணத்துக்கு 15 நாளும், அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துக்கு போய் உட்காரும்போது ஆயுள் ஹெல்த்துக்கு நல்லதும் கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா சுக்கிர பகவானாகப்பட்டவர் உச்சம் அடைஞ்சு உட்காந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய நிறைய நாளுக்கு இந்த கனவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கனவெல்லாம் உங்களுக்கு நடக்கும். மெயினாக இந்த வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்ச கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா சுக்கிர பகவான் யாருன்னா வண்டி வாகனத்துக்கு மெயின் அதிபதியே சுக்கிரன் தான். மனைவிக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். மெயினாக ஒரு பெண்ணுக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். குறிப்பாக நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி காலம் கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமணம் நல்லாயிருக்கும். 15லிருந்து 30 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த குழப்பங்கள் கொஞ்சம் சரியாகும். கல்யாணம் பண்ணிட்டேன், அவசரப்பட்டு பண்ணிட்டேன், நிம்மதி இல்லை, குழப்பமாக இருக்குது, ஏன் கல்யாணம் பண்ணணும்னு தெரியல, ஏன் வாழ்கிறேன்னு தெரியல, எதுக்காக நான் இப்படி இருக்கிறேன்னு தெரியல, குழம்பி போயிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தெளிவு கிடச்சிரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ நீச்சம் அடைஞ்சவர் அங்கே வேலை செய்வாருன்னு பார்த்தா நிச்சயம் வேலை செய்ய மாட்டார்.
12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாருன்றத ஒன்று, நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த தை மாதம் 8 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த உடைய இதில் பார்த்தாலும் சிரமமாக தான் இருக்கும். தை மாதம் 8ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 8ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வக்கரம் அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கே போயிடுவார். அப்போ மிதுன ராசிக்கு போக வேண்டிய இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அருமையான ஒரு நற்பலனை கொடுத்துருவார். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது யாருடைய இடம்னா தந்தையோடைய இடம். 9ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பிதுருஸ்தானம், அப்பா. 4ஆம் இடம்ன்றது வந்து மாதிரிஸ்தானம், அம்மா. அப்போ அந்த 4 9 அப்பா அம்மாவுக்கு உண்டான இடத்த செவ்வாய் பகவான் 12ல் இப்போ இருக்கும்போது கிட்டத்தட்ட இந்த ஒரு அந்த ரெண்டரை மாதமாக வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டரை மாதமாகவே உங்களுக்குள்ளார சின்ன சலுப்பு சங்கடங்கள் நிறைய கொடுத்துருப்பார். ஏன்னா அம்மா அப்பாவுக்குள்ளார உண்டான கிரகத்துக்கு அதிபதி அவர் தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு போனார்னா மட்டும்தான் நிச்சயமாக உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த சங்கடமெல்லாம் கொஞ்சம் சரியாகும், சொத்து பிரச்சனைலாம் கொஞ்சம் சரியாகும், பண பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகும். சரிங்களா? அது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் போய் உக்காந்தாருன்னா சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா 5வது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும், ரெண்டாவது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா குரு பகவான். அந்த குரு போயிட்டு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 10ல் குரு உட்காரக்கூடாதுங்க. பழமொழி சொல்லுவாங்க, 10ல் குரு உட்காந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். 10ல் குரு உட்காந்து என்ன பண்ணுவார்? தொழில் சங்கடங்கள் வரும். கூட வேலை செய்கிறவங்களால் உங்களுக்கு கண்டிப்பாக கவலைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அவங்களால தேவையில்லாத மன உளைச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு வேலை பறி போயிருக்கும், வேலையில் மாற்றம் கொடுத்துருக்காது. சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம், மாடு மாதிரி உழைச்சா கூட உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. கிட்டத்தட்ட இந்த 9 மாதம் காலமாகவே பார்த்தீங்கன்னா என்றைக்கு குரு வந்து ரிஷபராசியில் உட்காந்து உங்களோட ராசிக்கு எதாவதுன்றது 10ஆம் இடத்துக்கு வந்தாரோ அதிலிருந்தே உங்களுக்கு பிரச்சனை தான். இதனுடைய கஷ்டம் தீர்றது அந்த 5வது மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 7 பாவகத்துக்கு அதிபதி, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிறார். திருமணஸ்தானத்துக்கு அதிபதி திருமணஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலம். அதனால் 100% இன்றைக்கி சனி பகவான் வந்து கும்பராசியில் உட்காந்துருக்கிறாருன்னா, அதுவும் வந்து சுக்கிரனோட சேர்ந்து உட்காந்துருக்கிறாருன்னா இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல ஏற்பாடு பண்ணி கொடுப்பார். இதில் ஃபஸ்ட்டு அதாவது திருமண தடைகள் விலகும்.
ரெண்டாவது திருமணமாகி பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்றா கூட சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் முதல் தாரம் இல்லாத ரெண்டாம் தாரம் மூணாம் தாரம், ஏன்னா ஃபஸ்ட்லலாம் கல்யாணம் பண்ணி 1க்கு 2 கல்யாணம் பண்ணி பார்த்தாங்க, முடிஞ்சு போச்சு, டைவர்ஸ் ஆகிட்டாங்க, பிரிஞ்சுட்டாங்க. மூணாவதை கூட கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த கிரக சேர்க்கை நல்ல வேலை செய்யும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், உங்களுக்கு நல்ல ஒரு பாதை. இந்த பாதையில் நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இழந்தது பிடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புண்டு. ஏன்னா தை மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி, அது உங்களுக்கு செவ்வாய் மிதுனத்துக்கு போனார்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு போனோன்னா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அடுத்தது 11ஆம் தேதி புதன் பயிற்சி. அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 5ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து அடுத்தது 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்படி போனார்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் சரியாகி குடும்பத்தில் இருக்கிற அந்த அதாவது இந்த குழப்பங்களுக்கு கொஞ்சம் நல்ல தீர்வு கிடைக்கும். 15ஆம் தேதி சுக்கிர பயிற்சி. இது மூணுமே நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், உங்களோட வளர்ச்சி பார்க்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எல்லாரும் நினைக்கிற கேள்வி ஒன்று தான். எல்லாரும் சொல்கிறவங்க நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு ஒன்றும் நல்லது நடக்கலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற 1 கோடி பேருக்கு இது பொதுவான பலன் இல்லைங்களா? ஆனால் இண்டிவிஜுவலாக உங்களை வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் வயசு என்ன, உங்களுடைய திசா புத்தி என்ன, உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்கிறாரு, அதாவது இது எல்லாம் பார்க்காம நம்ம பொது பலனை வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் பாருங்கள், உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், உங்களோட நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயணம் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு அருமையான ஒரு நல்ல நேரம். இதனுடைய ஒரு கட்ட ஒரு அமைப்பு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீங்கள் மேலே வரத்துக்கு தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார் இந்த பிரபஞ்சம். நீங்கள் இது என்னன்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ந்து தொடர்ச்சி பார்க்க முடியும். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.